கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1986ஆம் ஆண்டு கலிலேயா கடலின் கடுமையான சகதிகளுக்குள்ளே 2 படகுகளை கண்டுபிடித்தார்கள். ஒவ்வொன்றும் 25 அடி நீளமும் 7 அடி அகலமும் உள்ள படகுகளாய் இருந்தது. அந்த மரத்தை சோதித்த போது அது இயேசு கிறிஸ்துவின் காலத்தை சேர்ந்தது என்று கண்டுபிடித்தார்கள். அப்படியானால் இது பேதுருவும் யோவானும் பயன்படுத்திய படகுகளாக கூட இருக்கலாம். எனவே இதற்கு இயேசு படகுகள் என்று பெயரிட்டார்கள். அதை அருங்காட்சியகத்தில் எடுத்து வைத்து பலவிதமான ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த படகுகள் கண்டுபிடிக்கப்படும் அதே நாளிலே ஒரு கோடீஸ்வரர் ஒரு மிகப்பெரிய மீன்பிடி கப்பலை செய்வதற்கு ஆர்டர் கொடுத்து மத்திய தரைக்கடலிலே அந்த கப்பல் கட்டுமான பணி ஆரம்பமாயிற்று. அவர்கள் கண்டுபிடித்த இயேசு படகுகளை விட 18 மடங்கு பெரியது. அதிலே ஏராளமான இயந்திரங்கள், மீன்பிடி உபகரணங்கள் உண்டு. 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு வலையை விரிப்பதற்கு அதிலே வசதி இருந்தது. அது ஒரு முறை மீன்பிடிக்க சென்றால் 200 டன் மீன்களை பிடித்து பதப்படுத்தி கரைக்கு கொண்டு வர முடியும். அதிலே மீன்கள் எங்கே இருக்கிறது என்று காட்டும் சோனார் கருவிகளும் உண்டு. இப்படி எல்லா வகையிலும் மாடர்ன் எக்யூப்மெண்ட் வைத்து கட்டப்பட்ட அந்த படகுக்கு இயேசுவின் படகை போன்றது என்று பெயர் வைத்திருந்தார். அந்த படகு தனது பயணத்தை துவங்கும் முன்பதாக அங்கு நடைபெற்ற விழாவிலே ஒரு நிருபர் அந்த கோடீஸ்வரரை பேட்டிகின்றார். இயேசுவின் படகை போன்றது என்று சொல்லுகிறீர்களே, அந்த இயேசுவின் படகிற்கும் உங்கள் படகிற்கும் என்ன பெரிய வித்தியாசம், எது சிறந்தது என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது அவர் சிரித்துக் கொண்டு சொன்னார், உங்கள் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக தெரிகிறதல்லவா, இயேசுவின் படகை விட இது பெரிது, பல வசதிகள் உண்டு, அநேக கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கருவிகள் உண்டு, எல்லாம் இருந்தும் இதிலே இயேசு இல்லை. அவர் மட்டும் இதிலே பாதங்களை எடுத்து வைத்திருந்தார் என்றால் நான் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவேன் தெரியுமா? இதை போல பல கப்பல்களை நான் உடையவனாக இருந்தாலும் இயேசு மட்டும் என் படகிலே கால் வைத்து விட்டால் அது எப்படிப்பட்ட படகாக இருக்கும்? ஆம், இயேசுவின் படகிலே அவரோடு பயணித்தவர்கள் கடைசியாக மீன் பிடித்தார்கள். அதன் பிறகு அவர்கள் மனிதரை பிடிக்கிறவர்களாக அவர் மாற்றிவிட்டார். அந்த படகு திரள் கூட்டமான மீன்களை பிடித்து மற்ற கூட்டாளிகளோடு பகிர்ந்து கொண்டது. அப்படியானால் பகிர்ந்தளிக்கும் ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிப்பட்டவர்களை தம்முடைய சீசர்களாக மாற்றி மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றினார். அவர்கள் உலகமெங்கும் போய் அநேகரை சீசராக்கி அநேகரை ரட்சிப்புக்கு நேராய் நடத்தினார்கள். இவ்வளவு பெரிய அற்புதங்கள் தேவகுமாரனின் படகிலே காணப்பட்டது. சகலத்தையும் உண்டாக்கின அவர் என்னுடைய படகை ஆசீர்வதித்து அதிலே கால் வைக்க வேண்டும். அதற்காகத்தான் இயேசுவின் படகை போன்றது என்று இதற்கு பெயர் வைத்திருக்கிறேன்.
இதன் துவக்க நாளிலே எல்லாரும் ஜெபித்து அவருடைய கிருபை கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். நாம் சர்வத்தையும் படைத்தவர் இந்த உலகிலே மனிதனாக இறங்கி வந்து படகிலே கால் பதித்து பாமர மனிதர்களை ஆட்கொண்டு தன்னுடையவர்களாக மாற்றின அந்த அற்புதமான நிகழ்ச்சியை அந்த படகுகள் இன்றைக்கும் நமக்கு நினைவூட்டுகின்றன. லூக்கா 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அப்பொழுது மற்ற படகில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படி சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். லூக்கா 5:10. சீமோனுக்கு கூட்டாளியான செபதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் அந்தப்படியே பிரமித்தார்கள். அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார். விலை மதிப்பில்லாத மனித ஆத்மாக்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை பிடித்து தேவகுமாரனின் படகிலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அது அவராலே ஆசீர்வதிக்கப்பட்ட படகு. அவர் இருக்கும் இடத்துக்கு அநேகரை அழைத்து கொண்டு செல்லும் அந்த புனிதமான ஊழியத்தை செய்யும்படிக்கு நமக்கும் கிருபை கிடைத்தது என்றால் நாம் அதை பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.